தமிழ் சினிமாவில் தொடர்ச்சியாக வெற்றி கொடுக்கறது சாதாரண விஷயமே இல்லை ஒரு இயக்குனருக்கு. அப்படி தொடர்ந்து வெற்றி கொடுத்தா அது வேற லெவல் இயக்குனர் அப்படின்னு தான் இண்டஸ்ட்ரியை பேசிக்குவாங்க. இதற்கு முன்னாடி பல இயக்குநர்கள் அந்த சாதனை பண்ணிக்காங்க. கடைசியாக கே பாக்யராஜ் அவர்கள் திரைக்கதை திலகம். ஸோ அவர் வந்து தொடர்ந்து ஏழு வெற்றி படங்களை கொடுத்தாரு. அந்த சாதனையை ஏகப்பட்ட டைரக்டர் வந்தாலும் கூட தொடர்ச்சியாக ஏழு வெற்றி படம் கொடுக்கல. நம்ம சங்கர் அவர்கள் பிரம்மாண்டமான ஐந்து வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாலும் கூட பாய்ஸ் வந்து தோல்வி கணக்கில் தான் வரும். ஸோ அவரு கூட பார்த்தீங்கன்னா நூலில் தப்பி இதாயிட்டாரு. பட் vetrimaaran பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆறு வெற்றி படங்கள் கொடுத்திருந்தாரு. பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, வடசென்னை, அசுரன், விடுதலை முதல் பாகம்னு. ஆனால் இப்போ viduthalai two வந்து அஃபீஷியலாகவே வந்து நம்ம சொல்லலாம். அஃபீஷியலாக மீன்ஸ் இந்த ஒரு வார காலத்தில் பார்த்தீங்கன்னா படம் வந்து எதிர்பார்த்த லாபம் வரலை, எதிர்பார்த்த லாபம் விட படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னு சோர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா படம் ஃபஸ்ட் நாள் நல்ல ஓப்பனிங் இருந்துச்சு. ஆனால் நம்மளே கூட என்ன சொல்லியிருந்தோம், பரவாயில்ல வெற்றிமாறனுக்கு இது ஏழாவது வெற்றி படம், பாக்யராஜ் சாதனையை சமன் செய்து விட்டார் அப்படிலாம் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். பட் அடுத்தடுத்த நாட்களில் பார்த்தீங்கன்னா படத்துக்கு சரியான கூட்டம் வரல. ஸோ மிகப்பெரிய அளவில் படம் வந்து வசூலில் இறங்கு முகமாயிடுச்சு. எதிர்பார்த்த கலெக்ஷனும் வரல அப்படிங்கிறதா உண்மை. இந்த வாரம் வேற பார்த்தீங்கன்னா மேக்ஸ் படம் வந்து அடிச்சு துவம்சம் பண்ணுது. ஒரு பக்கம் முஃபாசா இதெல்லாம் வந்தால ஒரு வார வசூல் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் முதல் பாகத்தை விட இது ரொம்ப ரொம்ப கம்மின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ வெற்றிமாறனோட முதல் தோல்வி அப்படிங்கிற பேச்சை வந்து சோசியல் மீடியா முழுக்க நம்ம பார்க்கலாம். அதாவது அப்பவும் என்ன சொல்கிறாங்கன்னா, vetrimaaran மட்டும் பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த கதை சொல்லும் திறன் எல்லாமே வேற லெவல். ஆனால் அவர் தொடர்ந்து சமூக நீதி, சமூக பிரச்சனை சொல்லும்போது இப்போ இருக்கிற அந்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளவுபட்டு இருக்காங்க. எனக்கு பிடிக்கலனா படம் நல்லா இருந்தாலும் கூட அந்த படத்தை ஃப்ளாப்னு தான் சொல்லுவேன் அப்படிங்கிற அந்த ஒரு ட்ரெண்டு போயிட்டுருக்கு. ஸோ vetrimaaran அதனால் கூட வந்து பார்த்தீங்கன்னா viduthalai two படத்தை நிறைய ஹேட்டர்ஸ் கூட வந்து பிளான் பண்ணி படத்தை பார்க்காமே தவிர்த்துருக்கலாம் அப்படிலாம் சொல்கிறாங்க. எது எப்படியோ viduthalai part two தோல்வி படம் அப்படிங்கிற பேச்செல்லாம் வந்துருச்சு. ஸோ vetrimaaran அவர்கள் அடுத்தது vaadivasal. ஸோ நிச்சயமாக இதை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு வேற லெவலில் தெறிக்க வர்ற ஒரு ஹிட்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ப்ரெஷரும் அவருக்கு இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.